தில்லேல தில்லேல இன்னுங்க பெண்களா தித்திப்பு சக்கர நான் தாரேன். ஏ பாவா படந்தத பாருங்கம்மா, பாவ பக்தி படந்தத பாருங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். விதையால் ஆயுதம் செய் விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பிலிருந்து மாணவர் தருண் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து நாலாம் ஆண்டு நடவு விழா நடந்துகிட்டு இருக்கு. மாணவர்கள் அனைவரும் நடவு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இதுலேருந்து நாங்கள் என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்க, மாணவர்களாகிய நாங்கள் வந்து இப்பயிலேருந்து வருங்கால சந்ததிகளுக்கு என்ன கொடுக்க முடியுமோ முடியலையோ எங்களால் முடிஞ்ச உணவை வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். அதுவும் நல்ல பாரம்பரியமான இயற்கை உணவு வகைகளை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கில் இது மாணவர்கள் நடவு விழா வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நடவு முதல் அறுவடை வரையும் வந்து நாங்கள் தான் பண்ணுவோம். இடையில இடு இயற்கை இடுபொருள் தயாரித்து நாங்களே பஞ்சகாவியம், மீனமிலம், பூச்சி விரட்டி, தேமூர் கரைசல், அமிர்த கரைசல் அப்படின்ட்டு எல்லாமே நாங்களே தயாரித்து நம்ம இயற்கை விவசாயத்தில் எந்த ஒரு பூச்சிகளையும் கொல்றது கிடையாது. பூச்சி விரட்டி தயாரித்து பூச்சியை விரட்டுறோமே தவிர எந்த ஒரு பூச்சியையும் இயற்கை விவசாயத்தில் கொல்றது கிடையாது. இதை கண்டிப்பாக நாங்கள் எங்கள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வோம். விதையால் ஆயுதம் செய் விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பு. நன்றி, வணக்கம்.
முத்துமாரிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா. சூற படந்தத பாருங்கம்மா, சூற சுத்தி படந்தத பாருங்கம்மா. கீழ முத்துமாரிக்கு சுது விளையாட்ட பாருங்கம்மா. கீழ முத்து சக்கர நான் தாரேன். தில்லேல தில்லேல இன்னுங்க பெண்களா தித்தி புசக்கர நான் தாரேன். தில்லேல தில்லேல இன்னுங்க பெண்களா தித்தி புசக்கர நான் தாரேன். முல்லை பூத்ததையும் பாருங்கம்மா, முல்லை முகுந்து பூத்ததை பாருங்கம்மா.